இது சும்மா ஒரு ரேண்டமான தாட்ஸ் தான். ரேண்டம் தாட்ஸு மைண்டில் அப்படியே வந்துச்சு. அப்படியே வந்ததை டக்குன்னு அப்படியே எழுதிட்டேன். இதுக்கும் தலைப்பு இல்லை. வார்த்தையில் விளையாடலாம், வாழ்க்கையில் விளையாடலாமா? விளையாட்டு வாழ்க்கையாகலாம், வாழ்க்கை விளையாட்டாக ஆகக்கூடாது. 1000 பறவைகள் தங்க இடம் தந்தாலும் ஆலமரம் தன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அது வெளியே மட்டும் வளரவில்லை, அதாவது தன்னை மேல் நோக்கியும் வளர்த்து கொண்டு கீழ் நோக்கியும் வளர்த்து கொள்கிறது. மேல் நோக்கி வளர்வது செழிப்பை தந்தாலும் கீழ் நோக்கி வளர்வது பலத்தை தருகின்றது. மரத்திடமிருந்து கற்றுக்கொள்ளும் பாடம்: ஒருபுறம் மட்டும் வளர்வது பயனில்லை, எல்லா புறமும் தன்னை வளர்த்து கொள்வது தனக்கு மட்டும் அல்ல, மற்றவர்களுக்கும் பயன் தரக்கூடும். ஆனால் கண்டிப்பாக நமக்கு பயன் தரும்.